இறைவனின் திருப்பெயரால் தொடர்ந்து முஸ்லிம்கள் இந்திய மண்ணிலே வேட்டையாடப்படுகிறார்கள் என்று நாம் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தால் அதற்கு அடிப்படை காரணகர்த்தாவாக விளங்குவது கலை கலை என்று சொல்லி அந்த கலையிலே காவியை புகுத்தி அந்த கலைத்துறையை காவிமயமாக்கி கொண்டிருக்கின்ற கமலஹாசன் போன்ற பெரும் நடிகர்களால் தான் இந்திய மண்ணிலே முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்பது என்னுடைய முதல் குற்றச்சாட்டு. சிறு வயதிலிருந்து கலைத்துறையிலே பல்வேறு சாதனைகளை படைத்த கமலஹாசன் மணிரத்னத்தை போன்று காஷ்மீரை மையப்படுத்தி காஷ்மீரிலே அந்த மக்கள் படுகின்ற பாடுகளை எல்லாம் படம் எடுப்பதற்கு திராணியும் இல்லை, தெம்பும் இல்லை. இவர்கள் சம்பாதித்த பணத்தை இடி போன்ற கணக்கெடுக்கும் துறைகள் கணக்கெடுக்கப்பட்டு இவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது. அதற்கு மத்திய அரசு எதை நினைக்கிறதோ, எந்த சமூகத்தை ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ, எந்த சமூகத்தை கொன்று குவிக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ, எந்த சமூகத்திற்கு நீதி கிடைக்கக்கூடாது என்று மத்திய அரசு நினைக்கிறதோ, அந்த சமூகத்தை நாம் பயங்கரவாதியாக சித்தரித்தால், தீவிரவாதியாக சித்தரித்தால், அவன் பிறந்ததிலிருந்து தீவிரவாத எண்ணமுடையவனாகவே இந்திய மண்ணிலே வாழுகிறான், வளருகிறான், நாளை வாழப்போகிறான் என்று மக்கள் மன்றத்திலே சித்தரித்தால் நமக்கு மிக அதிகமான பதவிகள் இந்தியாவிலே கிடைக்கும், விருதுகள் கிடைக்கும் என்கின்ற வெறியோடு ஒரு சமூகத்தை மிக மோசமாக சித்தரிக்கின்றீர்கள். அந்த வரிசையிலே கமலஹாசன் முதலிடத்தை பிடிக்கிறார். இவருக்கு திராணி இருந்தால், இவருக்கு தெம்பு இருந்தால், இவரும் மற்றொரு நடிகரும் நடிகையும் 13 ஆண்டு காலம் ஒன்றாக வாழ்ந்தார்களே, அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன என்று இவர் படம் எடுப்பாரா? இவருடைய பெண் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறார், அதை படம் பிடித்து மக்கள் மன்றத்திலே விடுவாரா? ஒரு சமூகத்தை பொது இடத்தில், பொது சமூகத்தில் தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சித்தரிப்பதே இவருடைய தொழிலாக, பணம் சம்பாதிப்பதற்கு ஏராளமான தொழில்கள் இருக்கின்றன. அதிலே நல்ல தொழிலும் இருக்கிறது, கெட்ட தொழிலும் இருக்கிறது. அது இரண்டிலே எதையாவது தேர்வு செய்து கொள்ளலாம், அவர்களுடைய விருப்பம். ஆனால் ஒரு சமூகத்தை சிதைத்துதான் சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மிக கேவலமான சம்பாதனம் இல்லையா? முஸ்லிம் சமூகம் தொடர்ந்து தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று நீங்கள் சித்தரிக்கிறீர்கள். ஆக ஒரு முடிவுக்கு வந்துவிட்டீர்கள். வருங்காலத்திலே இந்திய மண் அமைதியாக இருக்கக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் சித்தரித்துக் கொண்டிருந்தால், அடிமேல் அடித்தால் அம்மியும் நகரும் என்பார்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து பயங்கரவாதி, தீவிரவாதி, தீவிரவாதி, பயங்கரவாதி, மனித சமூகத்திற்கு எதிரானவர்கள் என்று நீங்கள் சித்தரித்தே கொண்டிருந்தால் ஒரு கட்டத்திலே மனிதன் அப்படி மாறக்கூடிய இயல்புக்கு அவன் தள்ளப்படுவான் என்பதுதான் நிதர்சனம் என்பது உங்களுக்கு தெரியாதா கமலஹாசன் அவர்களே? நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கண்ணியமாக வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறீர்களா? அவைகளை கேட்டால் பெண் சுதந்திரம் என்று சொல்வீர்கள். உங்களுக்கென்றால் ஒன்று, எங்களுக்கென்றால் நாங்கள் பயங்கரவாதிகள். எத்தனை முஸ்லிம்களை நீங்கள் இந்தியாவிலே பார்த்தீர்கள்? முஸ்லிம்களோடு நீங்கள் பழகியதில்லையா? ஒரு நன்றி என்பது ஒரு மனிதனுக்கு வேண்டாமா? பொதுத்தளத்திலே முஸ்லிம்களை சித்தரித்து அந்த பணத்திலே நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் வாழப்போகிறீர்கள்? 1000 ஆண்டு காலம் இந்தியாவிலே வாழ்வீர்களா நீங்கள்? மத்திய அரசிற்கு ஜால்ரா தட்டுவதே உங்களுடைய கலைத்துறையை அசிங்கப்படுத்தவில்லையா? எனதருமை கமலஹாசன் அவர்களே, அடுத்த படம் நீங்கள் மிகச்சிறந்த நடிகர், கலைநயம் மிக்கவர். உங்களுக்கு தைரியம் இருந்தால், நீங்கள் ஒரு ஆண் மகனாக இருந்தால், குஜராத்திலே நடைபெற்ற ஒரே ஒரு சம்பவத்தை நீங்கள் படம் எடுங்கள். இதிலே மறைமுகம் இல்லை. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இன்றைக்கு அது நடந்தது உண்மை. குற்றவாளிகள் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். பல்கிஸ் பானு என்கின்ற அந்த பெண்ணை 11 பேர் நல்லவர்கள். அவர்கள் எதற்கு நல்லவர்கள் தெரியுமா? பிராமணர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று குஜராத் நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்ததே, அந்த நல்லவர்கள் 11 பேர் கூட்டு பலாத்காரம் செய்தார்களே, இன்றைக்கு தலைமறைவாக இருக்கிறார்களே, இவர்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டதே, அந்த குடும்பத்தை எப்படி பலாத்காரம் செய்தார்கள், பல்கிஸ் பானுடைய குடும்பத்தை எப்படி வெட்டி கூறு போட்டார்கள். அதே போன்று மாயா கோட்டானி என்கின்ற ஒரு மருத்துவர் 98 முஸ்லீம்களை படுகொலை செய்தாரே, 28 ஆண்டு காலம் இந்திய மண்ணிலே இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்குட்பட்ட ஒரு தண்டனைக்கு உட்பட்டாரே, அவர் வெளியே வந்திருக்கிறாரே, அதை படம் எடுப்பீர்களா? பல்கிஸ் பானு வரலாறை படம் எடுப்பதற்கு உங்களுக்கு திராணி தைரியம் இருக்கிறதா? சொல்லுங்கள். பிரக்யா சிங் தாக்கூர் பல இடங்களிலே குண்டு வைத்தாரே, அவரை நீங்கள் படம் எடுப்பதற்கு தைரியம் இருக்கிறதா? சுவாமி அசீமானந்தா சமஸ்வதா எக்ஸ்பிரஸிலே நாங்கள் தான் குண்டு வைத்தோம் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரே, அவரை பற்றி உங்களுக்கு படம் எடுக்க திராணி இருக்கிறதா? இந்த நாட்டை பாதுகாக்கின்ற இராணுவத்திலே கர்னல் புரோகித் என்கின்றவர், அவர்தான் RDX வெடிமருந்துகளை நான் தான் கொண்டு வந்து தந்தேன் என்று ஹேமன் கர்கரே என்கின்ற ஒரு ஆண் மகன் கண்டுபிடித்தாரே, அவரை பற்றி உங்களால் படம் எடுக்க முடியுமா? முடியாது கமலஹாசன் அவர்களே. ஏனென்றால் நீங்கள் மனிதர்களே அல்ல. நீங்கள்தான் கலைத்துறையின் பயங்கரவாதி, நீங்கள்தான் கலைத்துறையின் தீவிரவாதி, நீங்கள்தான் பொது சமூகத்தின் எதிரி, நீங்கள்தான் வருங்காலத்தை சிதைக்கின்ற மிக மிக சின்னாம்பின்னமாக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற காட்டு மிராண்டித்தனமான சிந்தனைக்குரிய சொந்தக்காரர் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். முஸ்லீம்களை பொதுத்தளத்திலே தீவிரவாதி பயங்கரவாதிகள் என்று சொல்கின்ற காரணத்தினால் முஸ்லீம்களும் இந்த மண்ணை நேசிக்காமல் இருக்க மாட்டார்கள். இன்னும் அதிகமாக நாங்கள் இந்த மண்ணை நேசிப்போம். அதே போன்று இந்த மண்ணிலிருந்து முஸ்லீம்களை வேறற்ற மரமாய் சாய்க்கலாம் என்று யாராவது எண்ணினால் இந்த முஸ்லீம்கள் தான் இந்த மண்ணை இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாட்டத்தோடு ஆளுவார்கள் என்பதுதான் இஸ்லாமிய வரலாறு என்பதனை உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லுகிறேன். வழியிலே போடப்பட்டிருக்கின்ற ஒரு கல்லை எடுத்து தூரம் போட்டாலும் அதிலே ஒரு நன்மை இருக்கிறது என்று சொல்லுகின்ற இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் கொச்சப்படுத்துகிறீர்கள். அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் முஸ்லீம் இல்லை என்று சொல்லி ஒரு முஸ்லீமுக்கு அண்டை வீட்டார் கிறிஸ்தவரா பௌத்தவரா இந்துவா யாராக இருந்தாலும் அவர் அண்டை வீட்டார், அவர் பசித்திருக்க கூடாது என்று ஒரு அழகிய விதிமுறையை வகுத்து தந்திருக்கின்ற இஸ்லாத்திற்கு எதிராக நீங்கள் களம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். மனித சமூகத்தை சீப்பின் பற்களை போன்று சமமானவர்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தை நீங்கள் களங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உலக மக்கள் எல்லாம் ஒரே தாய் தந்தையின் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தை நீங்கள் களங்கப்படுத்துகிறீர்கள். ஆகவே கமலஹாசன் அவர்களே, உங்களுடைய வீழ்ச்சி ஆரம்பம், உங்களுடைய வீழ்ச்சி ஆரம்பம். எங்களை போன்ற உண்மையாளர்களை, இந்த மண்ணை நேசிக்கின்றவர்களை நீங்கள் தீவிரவாதி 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 என்று சொல்லுகின்ற காரணத்தினால் நான் பொது தளத்திலே சொல்லுகின்றேன், உங்களுடைய வீழ்ச்சி ஆரம்பம். இனி நீங்கள் விழதான் போகிறீர்கள், எழமாட்டீர்கள் என்று எச்சரிக்கையாக சொல்லிக்கொண்டு மீண்டும் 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 உங்களை போன்ற அயோக்கியர்கள், உங்களை போன்ற காட்டு மிராண்டிகள், உங்களை போன்ற பயங்கரவாதிகள், உங்களை போன்ற தீவிரவாதிகள் முஸ்லிம்களை தொடர்ந்து தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று படம் எடுத்தால் வருங்காலத்திலே அதுதான் நடக்கப் போகிறது. அதுக்கு நீங்கள் தான் முழு பொறுப்பை வகுக்கப் போகிறீர்கள் என்று கூறி என்னுடைய சிற்றுரை நிறைவு செய்கிறேன். அறிவுடையவன் அறிவு பெறுவான்.
அறிவு கெட்டவனுக்கு அறிவே வராது. அவனுக்கு இறைவனுடைய சாபம் இறங்கும். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரியும் அவகாசம் குறைவாக இருக்கிறது. கமலஹாசன் அவர்களே, பொது மன்னிப்பை கேளுங்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வீழ்ச்சி, உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை மாற வேண்டும். இல்லை என்று சொன்னால் இறை சாபம் உங்கள் மீது இறங்கும் என்று பகிரங்கமாக சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். எல்லாம் புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும்.